சிலுக்கு பாடுற மாதிரி தூக்கம் போச்சுடி அம்மா, தூக்கம் போச்சுடி அம்மா. சிலுக்கு பாடுற மாதிரி தூக்கம் போச்சுடி அம்மா.
எங்களுக்கு எங்கள் வயிற்று சிலையாக கொட்டிக்கிறீங்க நீங்கள். எங்களுக்கு வயிறு எரியுது, பணம் இன்னும் கிடைக்கல.
முன் வரத்துக்கு நம்மளோட பொறுப்பு. ஏன்னா தொழிற்சங்கங்கிட்ட சொல்லி பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எம்ப்ளாயீஸ் யூனியன் தான் தலைமை தாங்கி இயக்குநர்களை வழிவகுத்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் என்எஃப்டி தான் தலைமை தாங்கி இயக்குநர்களை வழிவகுத்தது. இந்த ரெண்டு சங்கங்களும் அமைதியாக இருக்கிறாங்க. ஒரு மதிவாணன் மட்டும் ஒரு பேட்டியை வந்து அவரை வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி வாங்கினோம். நம்ம ஒரு பேட்டி கொடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னு வாங்கினோம். அதில் வந்து வீரராகவனை வானலாவே வந்து புகழ்ந்தார் மதிவாணன். ரெண்டு மாதத்தில் இரநூத்தி ஐம்பது கோடி இருந்தால் ஃபூன் ஊதிடுவேன்னு சொன்னார். தப்பு செஞ்சவங்களை தூக்கில் போடுவேன்னாரு. உப்பு துண்ணவங்களை தண்ணி குடிக்க வைப்பான்னாரு, களி துண்ண வைப்பான்னாரு. இப்போ இவர் தான் மூட்டை மூட்டையாக உப்பு துண்ணு இருக்கிறாருன்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால் இது இப்போ நான் எடுத்த தகவல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தொழிற்சங்கங்கள் நினை நினைத்திருந்தால் ஆரம்ப கட்டத்திலே தடுத்து
கடன் சங்கத்தில் எண்பது லட்சம் ரூபாய் மோசடி நடந்திருக்குது. அந்த செயலாளர் உதவியாளர் கைது பண்ணியிருக்காங்க, உடனடியாக கைது பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இது ஏன் கைது பண்ணல? இது எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ எத்தனை வருஷம் ஆச்சு? அப்போ என்ன தான் இந்த இவ்வளோ பெரிய கூட்டமைப்பு, எவ்வளோ, அதாவது இந்தியா த்ரூ அவுட் இந்தியா இவ்வளோ பெரிய வலுவான அமைப்பை வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே. அப்போ என்னத்துக்கு?
நான் பத்து கோடிக்கு விற்றுட்டு இருபத்தஞ்சி கோடிக்கு ஒரே நாளில் அடுத்த டாக்குமெண்ட்டு விற்கும் போது இருந்த அந்த பதினஞ்சு கோடியை வந்து நம்மளோட இயக்குநர்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு பணம் பட்டுவாடா இருக்கிறத வந்து ஆதாரபூர்வமாக வங்கி கணக்கு மூலிமா நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். எனக்கு தகவலாக வந்திருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு வந்து ஒரு பத்தொம்போது லட்சத்துலேருந்து அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்குது. அந்த அறுபது பேருக்கும் குறைஞ்சபட்சம் பத்தொம்போது லட்ச ரூபாய் இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் எல்லார் அக்கௌண்ட்டும் போயிருக்குது. அதாவது இயக்குநர்களோட மனைவி பேருக்கு, அவரோட மகன் பேருக்கு, அவருடைய மகள் பேருக்கு, உறவினர்கள் பேருக்கு. அன்பார்ந்த B S N L கூட்டுறவு சங்கத்தின் பாதிக்கப்பட்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார். இப்போது இந்த வாரம் நம்ம எந்த இடத்துல இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ண வில்லப்பாக்கம் நிலத்துலேருந்து பேசுகிறோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடில் இருக்கிற இதுதான் விழாப்பாக்கம் கிராமத்தோட நுழைவாயில். நம்ம விழாப்பாக்கம் கிராமத்துக்கு ஒட்டி இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற மகளிர் கல்லூரி ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி மகளிர் கல்லூரி.
இதுக்கு அப்படியே மேற்கில் தான் நம்மளோட இந்த விளாப்பாக்கம் கிராமத்தோட நுழைவாயில் இருக்குது. இங்கேருந்து ஒரு நூறு மீட்டரில் தான் நம்மளோட இடம்.
இந்த லேண்டில் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட் இருக்குது இங்கே வில்லப்பாக்கத்தில், ராணிப்பேட்டை மாவட்டம். இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சர்வே நம்பர் கொண்ட இடம் தான் அந்த எழுபத்தி ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட்டு. சப்டிவிஷன் இருபத்தி ஏழு சர்வே நம்பரு, சப்டிவிஷன் வந்து நூற்றி இருபத்தி ஆறு சப்டிவிஷன் இருக்குது. இப்போ நான் எந்த சர்வே நம்பர்லேருந்து பேசுகிறேன்னா நானூற்றி எண்பத்தி மூணு சப்டிவிஷன் ஏழு பி, இதுதான் இந்த இடம். தொண்ணூற்றி மூணு சென்ட்டு இந்த இடத்துலேருந்து தான் பேசுகிறேன். இதையும் பார்த்தீங்கன்னா சேகர் ரெட்டி மூலியமாக தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மே மாதம் இருபத்தி மூணாந்தேதி பன்னெண்டு கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. நம்மக்கிட்டேருந்து காசை வாங்கிட்டு சேகர் ரெட்டி என்பவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பரில் தான் வந்து பவர் வாங்கி நம்மளுக்கு விற்கிறாரு. இதோட லேண்டோட எல்லா பேப்பரும் நான் வந்து பின்னாடி இந்த வீடியோக்கு பின்னாடி நான் போடுறேன். அதோட பத்திரம் எந்த நேரத்தில் வாங்கியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே பன்னெண்டு கோடி பதிமூணு கோடி அப்படி கொடுத்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் பண்ணியிருக்கிறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் நம்பர் வாங்கியிருக்கிறாங்க. சேகர் ரெட்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டேருந்து இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பன்னெண்டு கோடி ரூபா வாங்கிட்டு எட்டாம் மாதம் தான் ஒரு பவர் ஏஜென்ட் பவர் ஏஜென்ட்டாக ஒருத்தர்கிட்ட நிலத்தை வாங்கி நம்மக்கிட்ட விற்கிறார். ஆக நாற்பத்தி ரெண்டு கோடி மொத்தமாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் பவர் வாங்கியிருக்கிறார். நம்ம அதாவது நம்மக்கிட்டேருந்து காசு வாங்கிட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொருத்தர்கிட்டேருந்து லேண்டு வாங்கி நம்மளுக்காக விற்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு நம்ம இயக்குநர்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி தான் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து யாராவது ஒரு தனிநபர் பண்ணியிருந்தால் மற்றவங்கெல்லாம் கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ எல்லாரோட ஒற்றுமையான கருத்துனால தான் இவ்வளோ பெரிய ஊழலை முறைகேடை வந்து நிச்சயமாக பண்ண முடியும். இப்படி பண்ணுறதுனால என்ன லாபம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பத்து கோடிக்கு விற்றுட்டு இருபத்தஞ்சி கோடிக்கு ஒரே நாளில் அடுத்த டாக்குமெண்ட்டு விற்கும் போது இருந்த அந்த பதினஞ்சு கோடியை வந்து நம்மளோட இயக்குநர்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு பணம் பட்டுவாடா இருக்கிறத வந்து ஆதாரப்பூர்வமாக வங்கி கணக்கு மூலிமா நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். எனக்கு தகவலாக வந்திருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு வந்து ஒரு பத்தொம்போது லட்சத்துலேருந்து அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்குது. அந்த அறுபது பேருக்கும் குறைஞ்சபட்சம் பத்தொம்போது லட்ச ரூபா இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் எல்லார் அக்கௌண்ட்டும் போயிருக்குது. அதாவது இயக்குநர்களோட மனைவி பேருக்கு, அவரோட மகன் பேருக்கு, அவருடைய மகள் பேருக்கு, உறவினர்கள் பேருக்கெல்லாம் போயிருக்குது. அதில் வீரராகவன் வந்து சில பேரை டைரெக்டாகவே வந்து காசை அமுச்சு டைரெக்டாகவே மாட்டி கொடுத்துருக்கிறாரு. அது என்ன நோக்கம்னு தெரில. ஆனால் வீரராகவன் மட்டும் காசு அவர் மனைவி பேருக்கோ பிள்ளைகள் பேருக்கோ இல்லை அவர் பேருக்கோ வரல. ஆனால் அவர் சாய்பாபா ஃப்ரெண்டுன்றதுனால சாய் ஒரு நிறுவனங்கள் மேலே வந்து அவரோட பணத்தை அமுச்சு வச்சுருக்கிறாரு. அதே போல் தான் ரகுநாதனுக்கும். அதனால் ஒரு ஒரு இயக்குநர்களுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. அவங்க பேர் வந்து சாந்தா. அந்த சாந்தான்றவங்க எந்த இயக்குநர்களோட மனைவி பேரும் கிடையாது, மகள்கள் பேரும் கிடையாது. ஆனால் அந்த சாந்தா யாருன்னு தெரில. அவங்க இனிஷியல் வந்து எம்மா சியான்றது டவுட்டாக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் அதை தெளிவாக போட்டுடுறேன். எம் சாந்தாவோ சி சாந்தாவோ, அந்த சாந்தா வந்து இயக்குநர்களோட மனைவி பேரோ இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு பத்தொம்பது லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து டெபாசிட் ஆகிருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பணத்தை வந்து சூறையாடுறதுக்கு இந்த இயக்குநர்கள், இந்த தொழிற்சங்கங்கள் சேர்ந்து இதை முறைகேடு பண்ணியிருக்கிறாங்கன்றத ஒரு வங்கி கணக்கு மூலமாக சரியாக இருக்குது. அப்போது இந்த மாதிரி வங்கி கணக்கெல்லாம் நம்ம எடுத்து சரியான த தரவுகளை சேகரித்து நாம் வந்து எல்லா எவிடன்ஸோடு வச்சு சிபிஐயில் போய் நம்ம முறையிட்டு இவங்க சொத்து எல்லாம் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் தொழிற்சங்க தலைவர் உட்பட இயக்குநர்கள் உட்பட முக்கியமாக இதில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகினாங்களோ, வெளிநபர் கூட இருப்பாங்க, இதெல்லாம் யாரெல்லாம் இன்வால்வ் ஆனாங்களோ அவங்க சொத்து அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் வாங்கப்பட்ட எல்லா சொத்துக்களையும் அட்டாச் செய்து இந்த இந்த முறைகேடெல்லாம் தீர்த்து யார் யாருக்கு எவ்வளோ பங்குன்னு வெளிச்சத்துக்கு வர வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தான் அது. அந்த வெளிச்சத்தை கொண்டு வரதுக்கு நம்மளோட பொறுப்பு. ஏன்னா தொழிற்சங்கங்கிட்ட சொல்லி பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எம்ப்ளாயீஸ் யூனியன் தான் தலைமை தாங்கி இயக்குநர்களை வழிவகுத்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் என்எஃப்டி தான் தலைமை தாங்கி இயக்குநர்களை வழிவகுத்தது. இந்த ரெண்டு சங்கங்களும் அமைதியாக இருக்கிறாங்க. ஒரு மதிவாணன் மட்டும் ஒரு பேட்டியை வந்து அவரை வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி வாங்கினோம். நம்ம ஒரு பேட்டி கொடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னு வாங்கினோம். அதில் வந்து வீரராகவனை வானலாவே வந்து புகழ்ந்தார் மதிவாணன். ரெண்டு மாதத்தில் இரநூத்தி ஐம்பது கோடி இருந்தால் ஃபோன் ஊதிடுவேன்னு சொன்னார். தப்பு செஞ்சவங்களை தூக்கில் போடுவேன்னாரு. உப்பு துண்ணவங்களை தண்ணி கொடுக்க வைப்பான்னாரு, களி துண்ண வைப்பான்னாரு. இப்போ இவர் தான் மூட்டை மூட்டையாக உப்பு துண்ணு இருக்கிறாருன்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால் இது இப்போ நான் எடுத்த தகவல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தொழிற்சங்கங்கள் நினை நினைத்திருந்தால் ஆரம்ப கட்டத்திலே தடுத்திருக்க முடியும், எல்லாத்தையும் செஞ்சிருக்க முடியும். இப்போ இந்த விஷயத்தெல்லாம் வந்து இப்போ மதிவாணன் வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், அம்பத்தூர், ஃப்ளவர் பஜார்லாம் போயிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த சதீஷ் எங்கேருந்து தான் தகவல்லாம் எடுக்கிறாரு தெரில, இதெல்லாம் எப்படி வாங்கியிருக்கிறாங்க பாரு, இதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நடிப்பு விஷயத்தை அரங்கேற்றுறாரு. அதெல்லாம் நம்பாதீங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி மூணு வயசாகுது, எல்லாம் அனுபவசாலி. அவர் தொழிற்சங்கத்திலேருந்து ரியல் எஸ்டேட்லேருந்து எல்லாம் அனுபவசாலி. அதனால் வந்து அதெல்லாம் நம்பாதீங்க. எல்லா தகவலும் அவருக்கு தெரியும். நீங்கள் அவர் பேச்சை வந்து சதீஷ் கண்டுபிடிக்கிறாரு ஏதோ தெரியாத மாதிரி வந்து ஒரு உங்களை நடிப்பை வந்து அரங்கேற்றின்னு இருக்கிறாரு. அதெல்லாம் வந்து தயவுசெய்து நம்பாதீங்க. தொழிற்சங்கங்கள் இதெல்லாம் செஞ்சு தான் செஞ்சுருக்கிறத ஆதாரப்பூர்வமாக வங்கி கணக்குகள் அடிப்படையில் நம்ம பப்ளிக்காக எல்லாருக்கும் தெரிவிப்போம். அதன் அடிப்படையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கர சரியான விசாரணை அதிகாரிகிட்ட இதை கொடுத்து சொத்துக்கள் அட்டாச் செய்து நம்மளோட பணத்தை திரும்பி வாங்குவோம். சொசைட்டி வந்து நல்லபடியாக, இதோட நல்லபடியாக இயங்கும். ஏன்னா எல்லா சொத்தும் வந்து நம்ம மீட்டு எடுத்துடலாம். அது எந்த இடத்துல இருந்தாலும் மீட்டு எடுத்துடலாம். இவங்களை சொத்துக்களை அட்டாச் பண்ணி கிரிமினல் குற்றத்தில் இவங்களை வந்து கரெக்டாக அவங்கள சார்ஜ் பண்ணி நம்ம எடுக்கலாம். எல்லாருக்கும் எல்லா பணமும் சத்தியமாக கிடைக்கும். அதே சமயத்தில் சொசைட்டி வந்து பக்கத்தில் இருக்கிற போர்ட்டஸ் சொசைட்டி மாரியோ இந்தியன் ஆயில் கார்பரேஷன் சொசைட்டி மாரியோ இருபது லட்ச ரூபா இருபத்தஞ்சி லட்ச ரூபா மெம்பர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ இவ்வளோ விஷயம் தெரிஞ்சதுனால இதை சொசைட்டியை இனிமேல் சரியாக எடுத்துன்னு போக முடியும். இந்த பாதையில் தான் எடுத்துன்னு போகணும். அதை தவிர்த்து ஊழல் செய்தவர்கள் பின்னாடியே கோர்ட்டுக்கு போகிறோம், சரியாக போகிறோன்னா கோர்ட்டை வந்து அவங்க வந்து ஏமாத்துறாங்க. இவங்க தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டேரக்டராக இருக்கிறாங்க. இவங்க போயிட்டு அடுத்த பீரியடில் இருக்கிறதுக்காக கேஸ் போடுறாங்க. இவங்க வந்து பழைய சங்கத்தில் இருக்கிற கணக்கெல்லாம் கேட்குறாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து. அப்போ நம்மளை ஏமாத்துகிற வேலையை தான் வந்து இந்த தொழிற்சங்கங்கள் செய்கிறது. இதை நம்ம வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிட்ட பிறகு தான் வந்து நம்ம வந்து இது ஒரு தெளிவான பாதையை கொண்டு போயிட்டு இதை தீர்வு கிடைக்கும். பணம் கிடைக்கிறதுக்கோ இல்லைனா வந்து இவங்களை விசாரணை முன்னாடி நிறுத்துறதுக்கோ. இதே போல் மதுரமங்கலம் நிலத்தில் வாங்கின மாதிரி ஏற்கனவே நான் வீடியோ போட்ட மாதிரி மதுரமங்கலம் நிலத்தை விற்றுட்டு அதுக்கான வாங்கப்பட்ட பணத்தில் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நம்ம கடன் கொடுக்க வேண்டியது இருந்தது. அந்த கடத்தை முழுசாக அடைச்சிட்டு இருக்காங்க, முப்பத்தஞ்சு கோடி. அந்த மதுரமங்கலம் லேண்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே ஃப்ளாட் போட்ட இடம், தனித்தனியாக பிளாட்டாக பிரித்து ஒரு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஃப்ளாட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அந்த லேண்டை இப்போ விற்றுட்டு இருக்காங்க. விற்றதுக்கான காரணத்தையும் நமக்கு வாங்கினதுக்கான காரணத்தையும் சொல்ல, விற்றதுக்கான காரணத்தையும் சொல்ல. அப்போது நம்மளுக்கே தெரியாமல் வாங்கிட்டு நம்மளுக்கே தெரியாமல் விற்கிறாங்கன்னா அது முழுக்க முழுக்க கமிஷனும் ஊழல் செய்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அதை நம்மக்கிட்டேருந்து வாங்கிட்டு இப்போ சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி அடைச்சிட்டு இருக்கிறாங்க. அது எவ்வளோக்கு விற்றாங்கன்னு தெரில. அப்போ மீதி பணத்தெல்லாம் வச்சுக்கின்னு என்ன பண்ணுறாங்க, பேங்க்குக்கு அடைக்க போகிறாங்களா இல்லை பாதிக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு கொடுக்க போகிறாங்களான்றதை வந்து நம்ம தான் இதை கேட்கணும். ஏன்னா நம்ம எதுவுமே கேட்காம இருந்தோம்னா இவங்க பாட்டுன்னு எல்லாருக்கும் விற்று பேங்க்காரங்களாம் கொடுத்துட்டு, ஏன்னா அவங்களாம் சிபிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவங்களுக்கெல்லாம் முதல்ல அடிச்சிடுறாங்க. அப்போ நம்மலாம் வந்து யாருமே கேட்பார் அற்று இருக்கிறதுனால நம்மளுக்காக எந்த ஒரு செயல்பாடும் முன்னெடுக்க மாட்டேன்றாங்க. அதனால் நம்ம வந்து இப்போ ரகுநாதன் தலைவராக இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அவரை போய் ஆஃபீஸில் டெய்லி வராரு. தேவிகா இருக்கிறாங்க செயலாளர், வீரமணி, ஆர்கண்ணன்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் போயிட்டு இப்போ மதுரமங்கலம் லேண்டை விற்றுட்டீங்க, எவ்வளோக்கு விற்றீங்க, பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, பாதிக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு பணத்தை கொடுங்க, முதல்ல இறந்து போன உறுப்பினர்களுக்கு பணத்தை கொடுங்க, இப்படியெல்லாம் வந்து நம்ம போய் தொடர்ந்து வந்து கேட்கணும். கேட்காம விட்டோன்னா இதே மாதிரி மற்ற வங்கிக்கெல்லாம் கடன் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி கடன் இருக்குது. அந்த கடன்லாம் கொடுத்துருவாங்க. திரும்ப நம்மளுக்கு வந்து எந்த பணம் இல்லாமல் போயிடும். அப்போது அந்த மதுரமங்கலம் லேண்டு என்பது விற்றுட்டாங்க. அதுக்கு வெளிப்படையாக எதுவும் வந்து நம்மளுக்கு என்ன தெளிவுபடுத்தலை அவங்க.
அதனால் பாதிக்கப்பட்ட உறுப்பினர்கள்லாம் நம்ம தெளிவடையணும். இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்கணும்னா, இப்போ மதிவாணன் பேசுகிறாரு, தூக்கில் போட்டுருவேன், உப்பு துண்ணா தண்ணி குடிக்க வைப்பேன், களி துண்ண வைப்பேன்னா அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஒரு டைலாக்கு. அவர் என்ன செயலில் இறங்கணும்னா, இந்த நேரத்துக்கு நம்ம தான் தேர்ந்தெடுத்து அமிச்சோம் ரகுநாதனை, அவர் மேலே சிபிஐயில் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். நான் தான் தேர்ந்தெடுத்து என் மக்களுக்காக அமிச்சேன், சிபிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் தரவுகளோடு கொடுக்கணும். அந்த இவங்க பாருங்கள், சாந்தான்றவங்களுக்கு வந்து பத்தொம்பது லட்சத்தி இருபதாயிரரூபா அக்கௌண்ட்டில் போயிருக்குது, இயக்குநர்களோட மனைவி பேர்லலாம் இத்தனை லட்ச ரூபா போயிருக்குது அப்படின்னு இந்த தரவு ரெக்கார்டெல்லாம் எடுத்து சிபிஐயில் இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாருன்னா, இவர் வந்து ஒரு ரெண்டாயிரம் மெம்பரை வச்சுருந்த அன்றைக்கி வச்சிருந்த தொழிற்சங்க தலைவர் சிபிஐயில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாருன்னா அது ஒரு ஒரு பொதுவான விஷயமா எடுக்கப்பட்டு இந்நேரத்துக்கு அவங்களுக்கு ஒரு விசாரணைகள் ந நடந்துருந்துருக்கும். அதை விட்டுட்டு இப்போ வந்து இவர் அவரை நம்பிட்டு இருந்தோன்னா இவர் அடுத்த பிஸ்னஸுக்கு போயிட்டார், அரசியல் விமர்சகர் ஆகிட்டார். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகர் என்பவர் வந்து ஒரு பாலியல் வழக்கில் வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. அதில் ஒரு சார், இந்த சார் யாருன்ட்டு இவர் கேள்வி கேட்டிருக்காரு.
சிலுக்கு பாடுற மாதிரி தூக்கம் போச்சுடி அம்மா, தூக்கம் போச்சுடி அம்மா.
பிஎஸ்என்எல் சாரு இவர் தான்.
சிலுக்கு பாடுற மாதிரி தூக்கம் போச்சுடி அம்மா.
நேற்று ராத்திரி எம்மான்ற விஷயத்தெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். அதெல்லாம் மறந்துட்டு அவர் அத்தை பிஸ்னஸுக்கு போயிட்டார். நம்மளுக்கு தொழிலாளருக்கு வந்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் வரணும், இதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படலை, இதில் பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாமல் வந்துடும் போயிடும் செஞ்சிருவாங்க எல்லாத்தையும் சொல்லினுக்கிறாரு. அதையும் நம்பாதீங்க. ஒரு ஒரு தொழிற்சங்கம் என்ன பண்ணுதுன்னா எல்லா தொழிற்சங்கத்துலையும் சேர்த்துன்னு இங்கேயே என்எஃப்டி தான், அங்கே தமிழ்நாடு சர்க்கிள் என்எஃப்டி எம்ப்ளாயிஸ் யூனியனு மற்ற அதிகாரி சங்கத்தெல்லாம் சேர்த்துக்கின்னு நீதிமன்றத்துக்கு இவங்களுக்கு தேவையான விவர விவரங்களை மட்டும் கொடுத்து கேஸு நடத்துகிறாங்க. முழுமையான விவரம் கொடுக்கல. முழுமையான விவரம் கொடுத்தாங்கன்னா இவங்களும் வந்து அந்த குற்றத்துக்கு உடந்தைன்னு தெரிஞ்சிடும், நீதிமன்றம் ஈஸியாக கேட்டுரும். அதனால் நீதிமன்றத்தில் கூட இவங்க தொழிற்சங்க சார்பாக போகல, தனிநபர் சார்பாக தான் போகிறாங்க. தனிநபராக தான் கேஸ் போகிறாங்க. தொழிற்சங்கமோ எம்ப்ளாயிஸ் யூனியன் கேஸ் போடுது, என்எஃப்டி கேஸ் போடுது, எஸ்என்ஏ கேஸ் போடுதுன்னெலாம் போகல, தனிநபராக தான் போகிறாங்க. ஏன்னா தொழிற்சங்கமாக கேஸ் போட்டால் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இவங்க தான் டேரக்டராக இருந்திருக்கிறாங்க. அதுக்கு நம்மளுக்கு பிரிண்ட்டு போட்டே கொடுத்துருக்காங்க, எல்லா ரெக்கார்டும் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அது வந்து நீதிமன்றத்துக்கு தெரிஞ்சிடும், இல்லை யாராவது இம்ப்ளீட் ஆகிட்டு நீதிமன்றத்துக்கு சொல்லிவிடுவாங்க. அப்போ பிரச்சனை இங்கேயே இருக்கும்போது நீதிபதி வந்து ரொம்ப கடுமையான தண்டனை கூட கொடுக்குற வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு கடன் கொடுத்துட்டு அந்த கடனை திருப்பி கட்ட சொல்லி அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு அனுப்பும் போது நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுக்குறாருன்னா, கடன் வாங்கினவனும் மெம்பரு பிஎஸ்என்எல் எம்ப்ளாயி, கடன் கொடுத்தவன் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸுன்ற பேரில் வந்து அவரும் பிஎஸ்என்எல் எம்ப்ளாயி, இங்கே கடனை சேங்ஷன் பண்ணவன் வந்து டேரக்டர்ன்ற பேரில் அவங்களும் பிஎஸ்என்எல் எம்ப்ளாயி. அப்போது இந்த முறைகேடாக இந்த பணத்தை வந்து இவங்களே வந்து ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு ஃபிட்டான கேஸு, இந்த சிபிஐ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு இவங்க ஏஓக்கு கட்ட சொல்லி இவங்க பணத்தெல்லாம் பிடிச்சி கொடுக்க சொல்லி மனு போட்டாங்களே டைரக்டர் வீரராகவன்லாம், அந்த மனுவை வந்து நீதிபதி வந்து தள்ளுபடி பண்ணிட்டார். அப்போது விஷயங்களை இவங்க ஒன்றும் பாதியமாக நீதிபதிக்கு சொன்னால் அவங்களுக்கு புரியாது, அவங்களுக்கு அந்த விஷயம் மட்டும்தான் புரியுன்ற அடிப்படையில் இந்த கேஸ் போடுற அந்த நாலு தொழிற்சங்கங்கள் வந்து நீதிமன்றத்தை ஏமாத்துகிற வேலையை தான் செய்கிறாங்க. இவங்க தான் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த பதினாலு டைரக்டர் மேலே இவங்க கேஸ் கொடுக்கணும், அதுதான் நியாயமான வழி. அந்த இருபத்தி ஒரு டைரக்டர் மேலே இவங்க கேஸ் கொடுக்கணும், அதுதான் சரியான முறை. இப்படி செஞ்சால் தான் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா உங்களை நம்பி தான் இயக்குநர்களை தேர்வு செஞ்சாங்க, உங்களை நம்பி தான் ஆர்ஜிபி ஆர்ஜிபிங்களை தேர்வு செஞ்சாங்க. அதனால் இதை வந்து வேறு வேறு திசையில் கொண்டு போகிறது வந்து சரியாக இருக்காது. இப்போதைக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் ஆடிட்டர் பண்ணுறதுக்கு சொசைட்டிக்கு போகிறாங்க. அங்கே சொசைட்டியை வந்து அவங்க வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மேலே யாரும் இல்லை, கீழே யாரும் இல்லை, ஆஃபீஸில் யாரும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அது வந்து முறையாக ஆடிட் பண்ண பிறகு நம்மளுக்கு இன்னும் தெளிவான விஷயங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். இப்போ நம்மக்கிட்ட மட்டும் இருக்கிறது இல்லாமல் எல்லாருக்கும் அந்த விஷயம் பரவாயில்ல உங்களுக்கும் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து சொத்தெல்லாம் அட்டாச் பண்ணி போகிறதுக்கான வழியை வந்து நம்ம ஈஸியாக பண்ணலாம். இந்த விஷயத்தை வந்து இதில் ஊழலில் இன்வால்வ் ஆகின யாரையுமே வந்து நம்ம வந்து விட்டுட்டோன்னு சொன்னால் ஏதோ அவங்களே வாங்கினாங்க, அவங்களே விற்றாங்க, ஏதோ பார்த்து நம்மளுக்கு பிச்சை போடுற மாதிரி ஒரு காசை கொடுத்துட்டு உங்களுக்கு அஞ்சு லட்சம் வரணும் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க சொத்தெல்லாம் அட்டாச் பண்ணி இவங்களெல்லாம் வந்து ஒரு குற்றவியல் நடவடிக்கையில் ஈடுபட்டு இவங்கக்கிட்ட காசு வாங்கும் போது நம்ம பணம் முழுசாக நம்மக்கிட்ட வந்து சேரும். திருப்பவும் சொசைட்டி செழிப்பாக இருக்கும். மெம்பர்லாம் வந்து எல்லாருமே வந்து பழையபடி எப்படி செழிப்பாக எல்லாருக்கும் திருமணம் செய்கிறதுக்கு, கல்விக்கு, வீடு வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் உதவியாக இருந்தது அந்த சொசைட்டி. அதை விட பல மடங்கு உதவியாக இருக்கும். நன்றி.
தோழர்களே வணக்கம். நான் பிஎஸ் BSNL நிர்வாகத்தில் வேலை செய்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். என் பேர் வளையாபதி, வாகன ஓட்டுநர். சென்னையில் ப வேலை செய்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ப்ராஜெக்டாக இருக்கேன். கடைசியில் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஜூனில் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். பணம் கேட்டால் பணம் இல்லை, நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்தெல்லாம் வாங்கினாங்க. இது வரைக்கும் இன்னும் கொடுக்கல. ஸோ இப்போ நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னா, ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி காலேஜுக்கு முன்னாடி உள்ள விழாப்பாக்கம் விழப்பாக்கம் அந்த இடத்துல அந்த நிலத்தில் நான் நிற்கிறேன். இப்போது அந்த இடத்துல நின்று தான் நான் பேசுகிறேன். இந்த நிலமே வந்து யாருக்கும் இது வரைக்கும் தெரியாது. இப்போ நான் சொல்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இப்போ நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி, நாங்கள் இருக்கிற எல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி அந்த இடத்துல நின்று உங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி இந்த நிலத்தை எங்களுக்கு மறைச்சிங்க? ரெண்டா இப்போ ஒன்று எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீட்டிங் போட்டிங்க, ஏன் அங்கே சொல்லலை? அப்போ அப்போது BSNL இயூவா நிர்வாகத்தினுடைய BSNL EU ஊழியர் சங்கத்தினுடைய அவங்களே மறைக்கிறாங்க, இது வரைக்கும் வாங்கியிருக்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் கேள்வி கேட்டால் எங்களை பேச விட மாட்டேன்றாங்க, அப்படிலாம் சொல்கிறீங்க. அப்படின்னும் பொழுது ஏன் இந்த மறைக்கப்பட்டு ஏன் வச்சுருக்கிறீங்க நிலத்தை? எப்போ கொடுப்பீங்க பணம்? எங்கள் பணத்தை எப்போ கொடுப்பீங்க? என்ன செய்ய போகிறீங்க? ஊழல்லாம் என்ன பண்ணுவீங்க? இப்போ பதினாலு டைரக்டர் மேலே, அடுத்து பதினோரு இருபத்தோரு டைரக்டர் மேலே, அந்த டை இப்போ நான் சொன்ன ரெண்டு சப்ஜெக்டு டைரக்டர் மேலே அவங்க சொத்து மேலேயும் கேஸு போடணும். எப்படி சேகரிச்சிருக்காங்க சொத்து? இந்த ஊழல் பண்ணி சேகரிச்சிருக்காங்களா, இல்லை நியாயமான முறையில் சம்பளம் வாங்கி சேகரித்தாங்களா அப்படின்னு போட்டு எங்களுக்கு வட்டியோட அவங்க எ எங்ககிட்டேருந்து க கடன் கொடுக்கும்போது எங்களுக்கு எவ்வளோ வட்டி கொடுத்தாங்களோ அதே அளவு வட்டி கொடுத்து எங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். இல்லை அப்படி அது கூட இல்லை அப்படின்னாலும் அதுவும் முறைகேடு தான். நீங்கள் எப்படி இந்த மதுரமங்கலத்தினுடைய நிலத்தை விற்றீங்க? யாரை கேட்டு விற்றீங்க? என்ன மீட்டிங் போட்டீங்க? எப்படி போட்டீங்க? நீங்களாம் எப்படி அது தலைவர் யார்? அதுக்கு விற்றதுக்கு யார் சம்மதம் கொடுத்தது உங்களுக்கு? எந்த அதிகாரி சம்மதம் கொடுத்தாங்க? எவ்வளவு பணம்? எத்தனை கோடி? எங்களுக்கு கணக்கு சொல்லுங்கள் பாரு. இப்போ நாங்கள் சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி என்னுடைய பொண்ணுனுடைய திருமணம் கூட ஒரு தடவை நின்று போச்சு இந்த பண விவகாரத்தில். அப்போது என் பொண்ணு நிலவரம் எப்போ, என்னுடைய நிலவரம் எப்படி இருந்திருக்கு பாரு ஒரு பொண்ணோட. இப்போ அந்த தலைவர் சொன்னால் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்போ தலைவருடைய பொண்ணு இந்த மாதிரி நின்று போயிருந்தா என்ன பண்ணியிருப்பார் அவர்? இதில் இந்த இந்த இது இது வந்து யூனியன், ரெண்டு யூனியன் சம்மந்தப்பட்டிருக்குது. பிரதான யூனியன் BSNL EU, NFTE, இது ரெண்டும் தான் சம்மந்தப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் BSNL EU, பதினாலுலேருந்து ப இது வரைக்கும் என்எஃப்டி தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்படின்னும் பொழுது இது எப்போ பணம் கொடுப்பீங்க? எத்தனையோ ஊழியர்கள் இந்த மாதிரி லட்சக்கணக்கில் பணம் நிற்கிது கொடுக்கப்படாமல் ஏழு எட்டு வருஷம் ஆகிப்போச்சு. எப்போ கொடுப்பீங்க? என்ன பண்ண போகிறீங்க? இந்த பணத்தை மதுரமங்கலத்துலேருந்து அந்த ப நிலத்தை விற்று இவன் பணம் யூனியன் பேங்க்கு அது கட்டியிருக்கிறீங்க, எவ்வளவு கட்டினீங்க? இப்போ எங்களுக்கு வந்து அது இப்போ அப்போ பேங்க்கு கட்டுங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டேறீங்க. அப்போ அது மீதி பணத்தை என்ன பண்ணீங்க? யார் யார் கொடுத்துக்கிறீங்க? எங்களுக்கு கணக்கு சொல்லுங்கள். இப்போது அந்த ம மதுரமங்கலம் மதுரமங்கலம் நிலம் வந்து கிட்டத்தட்ட கவர்மெண்ட்டினுடைய ரேட்டு எவ்வளோ அப்படின்னா ஒரு தொண்ணூறு கோடி, சுமார் தொண்ணூறு கோடி அளவுக்கு அது விற்பனை செய்யப்பட்டிருக்கணும். நீ சந்தை மதிப்பு இன்னும் கேட்டிங்கன்னா இன்னொரு தொண்ணூறு கோடி வரும். அது அப்படி பார்த்தா தொண்ணூறு கோடினாலே முப்பத்தஞ்சு கோடி தான் நீங்கள் வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கட்டியிருக்கிறீங்க. மீதி வந்து மீதி அறுபது கோடியா அறு ஐம்பத்தஞ்சு கோடியை ஏன் யார் இந்த தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்து பங்கு போட்டுக்கிட்டீங்களா தலைவர்கள்லாம், அல்லது நீங்கள் ஏற்கனவே வெள்ளானூரில் பங்கு போட்டிங்களா அந்த மாதிரி பங்கு போட்டுக்கிட்டீங்களா? இல்லை எனக்கு எப்போ பணம் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன் வட்டியோட. வட்டி இல்லாமலாம் கிடையாது. நீங்கள் வட்டி போட்டு வாங்கிக்குவீங்க, நாங்கள் வந்து வட்டி இல்லாமல் வாங்கணுமா? எங்களுக்கு கடன் கொடுத்தா வட்டி வாங்குறீங்களா, அதே மாதிரி வட்டி போட்டு கொடுங்க எங்களுக்கு. எப்போன்னு சொன்னால் உடனே கிளம்பி வந்துடுறேன் நான்.
அவர்களே, மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுறேன் நினைவுபடுத்துகிறேன். தொழிற்சங்கங்களை நம்பி தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். அதாவது B S N L E U, N F T E, F N D O இது போல் பல அமைப்புகள் இருக்கும். அதை நம்பி தான் நாங்கள் ஓட்டு போட்டோமே தவிர வீரராகவன், ரகுநாதன், திரிசங்கு இன்னும் பல பேரை நம்பிலாம் நாங்கள் ஓட்டு போடல. அது எங்களுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எங்களுக்கு பணத்தை எப்போ மீட்டு தர போகிறீங்க? பதினாலு டைரக்டர் கூட பதினாலு டைரக்டர் ஊழல் பண்ணி பணத்தை திருடி போயிட்டாங்க. உள் அதாவது யாருன்னா இந்த மூணு பேர் சொன்னோம் இல்லையா, அவங்களும் உள்பட அவங்களும் உள்பட சேர்ந்து பணத்தை திருடி போயிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டாங்க. அப்போது அவங்க சொத்து பேரில் கேஸை போட்டு நீங்கள் எங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்குறீங்க. வட்டி இது வட்டி வருஷமாக நாங்கள் பேசியும் எவ்வளவு வேதனைப்பட்டோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பணம் வாங்கி கொடுக்கல, இதோ வாங்கி கொடுத்துட்றேன் அதோ வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ கூட சமீபத்தில் போன மாதம் ஒரு கூட்டம் போட்டிங்க. அப்புறம் ஒரு வருஷத்தில் வாங்கி கொடுத்துருன்னு ஒரு வாய்தா வாங்குறீங்க. என்னத்துக்கு அந்த வாய்தா? நீங்கள் ஒரு ஒரு ரூமில் டேபிள் சுற்றி போட்டு உக்காந்து பேசுகிற பேசி முடிக்க வேண்டிய விஷயத்த நீதிமன்றம் வரைக்கும் இழுத்து போகிறீங்க. இது யார் பணம்? இது நம்ம பணம். உன் பணமும் இருக்குது, என் பணமும் இருக்குது. அப்படின்னும் பொழுது இதை உட்காந்து பேசி என்ன அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசி அதை வாங்கி கொடுத்து விட்டு நீதிமன்றத்துக்கு போகிறீங்கன்னா அப்போ ஊழல் நீங்களும் சேர்ந்து பண்ணுறீங்க. அப்படி தான் அர்த்தம் இது. எனக்கு அப்படி தான் தோணுது, அப்படி தான் மக்கள் நம்புகிறாங்க. அதனால் நீங்கள் ஊழியர் சம்மந்தப்பட்ட ஊழியர் தலைமையெல்லாம் இன்வால்வ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டைரக்டர் மேலே கேஸை போ இது ஊழல் கேஸை போட்டு நீங்கள் வந்து பணத்தை வாங்கி கொடுங்க. நீங்கள் சம்மந்தம் இல்லை அப்படின்னா ஏன் இது மாதிரி டிலே பண்ணுறீங்க? எங்களுக்கு எங்கள் வயிற்று சரியாக கொட்டிக்கிறீங்க நீங்கள். எங்களுக்கு வயிறு எரியுது, பணம் இன்னும் கிடைக்கல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் பணம் கட்டுறோம் இல்லை உங்களுக்கு, மாதம் மாதம் பணம் கட்டுறோம் இல்லை உங்களுக்கு, எதுக்கு அந்த பணத்தை வாங்குறீங்க? இப்போ கூட பணம் வாங்குறீங்களா ஆயிரம் ஆயிரமா? ஏன் வாங்குறீங்க? அப்போ உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு தெரியலையா? அது ஒரு மோசடி வழக்கு. அதாவது திருவாரூர் மாவட்ட காவல்துறை பணியாளர் கூட்டுறவு கடன் சங்கத்தில் எண்பது லட்சம் ரூபாய் மோசடி நடந்திருக்குது. அந்த செயலாளர் உதவியாளர் கைது பண்ணியிருக்காங்க, உடனடியாக கைது பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இது ஏன் கைது பண்ணல? இது எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ எத்தனை வருஷம் ஆச்சு? அப்போ என்ன தான் இந்த இவ்வளோ பெரிய கூட்டமைப்பு, எவ்வளோ அதாவது இந்தியா த்ரூ அவுட் இந்தியா இவ்வளோ பெரிய வலுவான அமைப்பை வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே. அப்போ என்னத்துக்கு இது? இந்த அமைப்பு எதுக்காக நம்ம வச்சுக்கிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ என்னத்துக்கு நம்ம அந்த மாதிரி வச்சுட்டு பாருங்க, இங்கே பாருங்க, எண்பது லட்சம் பார்த்து பாருங்கள். நான் பொய் சொல்லலை, வேணா கேஸ் போட்டுக்குங்க பாருங்கள்.
உடனடியாக கைது பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அவனை சிபிஐயில் வழக்கு இருக்குது, இவனை இது பண்ண முடியல, அவனை சஸ்பெண்ட் கூட பண்ண முடியல பணியில் இருக்கும்போது. அந்த அளவுக்கு என்ன நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்க? நீங்களே வழக்கு போட்டுப்பீங்க, நீங்களே மறைச்சிப்பீங்க, ஆ நீங்களே பணம் வேணான்னு கொடுக்க வேணான்னு சொல்கிறீங்களா என்ன ஏதுன்னு தெரில எங்களுக்கு. இல்லை நீங்கள் எடுத்து போகிறதுக்கு பார்க்குறீங்களா? நாங்களாம் செத்துட்டதுக்கு அப்புறம், எங்கள் மரணத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து போயிட பார்க்குறீங்களா? என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரில எனக்கு. என் வயித்தெரிச்சலில் நான் பேசுகிறேன். நீங்கள் என்னடா இது நம்ம சங்கத்தில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி பேசுகிறான்னா நீங்கள் நினைக்கிறீங்க? என் என் பணம் கிடைக்கல, அதெல்லாம் நான் பேசுகிறேன். என் பணத்தை கொடுத்தா நான் ஏன் பேச போகிறேன்? நீ பின்னாடி போய் பேசுறதுலாம் கிடையாது, நமக்கு எதிர்க்கவே பேசுகிறேன். உங்களால் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். நான் பேசுகிறேன் இப்போ.
B S N L staff Madurai மங்கலத்தில் நிலத்தை விற்று பணத்தை என்ன பண்ணீங்க? பேங்க்கில் போட்டிருக்கீங்க. எனக்கு வந்து சேர வேண்டிய பணமும் என்னுடைய தோழர்களுக்கு சேர வேண்டிய பணமும் வர வரல. எப்போ வரும்? கண்டிப்பாக கொடுப்பீங்களா இல்லை கொடுக்க மாட்டீங்களா?